ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Banu vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு என்ன ரீசன்னா, நாங்கள் துபாய் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் ரெகுலராக எங்களால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. ஸோ இன்ஷால்லா இனிமேல் ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறேன்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எப்பவும் போல் கிராஃப்ட் வீடியோ பார்க்காம ஒரு சின்ன விளாக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் இருக்கக்கூடிய Al soya family பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இப்போ என்ட்ரன்ஸில் நின்று தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா எல்லாருமே கூட்டமாக நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் போய் என்னென்னு பார்த்துட்டு இருந்தோம். அங்கே ஏதோ ஒரு சீட்டு கொடுத்து அதில் உங்கள் ஃபோன் நம்பரு, உங்களுடைய நேம் எழுதி அந்த பாக்ஸில் நீங்கள் போடுங்க, உங்களுக்கு சீட்டு குலுக்கல்ல வந்து விழுந்துச்சுன்னா உங்களை ஃபோனில் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ நாங்களும் சரி நம்மளும் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்களுடைய ஃபோன் நம்பரையும் எங்களுடைய பேரையும் அதில் மென்ஷன் பண்ணிவிட்டு அந்த இதில் போட்டு வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருந்தோமா. இங்கே வந்து பக்கத்தில் ட்ரெயின் ஒன்று வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ட்ரெயின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அந்த ட்ரெயின் வந்துட்டு இந்த பார்க் ரொம்ப பெரிய பார்க்காக இருக்கிறதுனால அந்த பார்க் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம ஏறின இடத்துலேயே கொண்டு வந்து விட்டுருமா. ஸோ இது வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அந்த ட்ரெயின்லேயே ஏறிட்டோம். ஸோ ட்ரெயினில் ஏறிட்டு நாங்கள் அந்த ஃபுல் பார்க்கையுமே, அதாவது அந்த ஓரத்துலேயே சுற்றி காமிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ட்ரெயினில் ஏறி அந்த பார்க்கே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வாங்க நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு சேம் அதே இடத்துல கொண்டு வந்து சேர்க்குற வரையும் வெயிட் பண்ணலாம். பார்க் ரொம்ப பெருசாக தான் இருந்தது. ஸோ ரொம்ப லாங்காக ஒரு எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு ரவுண்ட் அடித்த மாதிரி இருந்தது. அந்த ட்ரெயின்லேயே போயிட்டு பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு, நம்ம ஸ்நாக்ஸு சாப்பிட்றதுக்கு நிறைய கடை அது மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. ஸோ அப்படியே எல்லாமே பக்கத்துலேயே இருந்து பார்த்த மாதிரி இருந்தது. பார்த்துட்டு ஒரு வழியாக அந்த என்ட்ரன்ஸில் நம்மளை ஏற்றி இருப்பாங்கள்ல, அதே இடத்துலையும் கொண்டு வந்து நம்மளை ட்ராப் பண்ணிட்டாங்க. பார்க்குள்ள என்ட்ரி ஆகிற இடமே இதுதான். இந்த இடத்துல நல்லா லைட்டிங் நல்லா சூப்பராக போட்டிருந்தாங்க. கலர் கலராக எழுதிட்டு இருந்துச்சு. அந்த இடத்துல நின்று நிறைய ஃபோட்டோலாம் எடுத்தோம்.
ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோமா. அப்போ தான் இப்போது இங்கே இந்த மாதிரி ரெடி ஆகி வெளியில் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் நாங்கள் பார்த்துட்டு அது பின்னாடியே கொஞ்சம் தூரம் போனோம். பிள்ளைங்களாம் அப்படியே பார்த்ததுமே எல்லா பிள்ளைங்களும் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக அப்படியே அது கூடவே சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருச்சுங்க. பக்கத்தில் போயிட்டு அந்த பொம்மையெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்துட்டு ஒரே ஹாப்பி தான் பசங்களுக்கெலாம். ஸோ அப்படியே அது கூடவே பின்னாடி கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருந்தோம். ஸோ எவ்வளோ தூரம் போகுதுன்னு நாங்களும் பார்த்துட்டு அது பின்னாடியே போயிட்டுருந்தோம். நல்லா அந்த பட்டர்ஃப்ளைலாம் அவங்க நல்ல பெரிய ஸ்டிக்கு மாதிரி காலில் கொடுத்து அவங்க நடக்கும்போது நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே கொஞ்சம் தூரமாக போனதுக்கு பிறகு கொஞ்சம் நடு சென்டரில் நின்றுட்டு மொத்தமாக எல்லோரும் சேர்ந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் டான்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்படியே அந்த பார்க்கை சுற்றி வரலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் இடத்துக்கு போயாச்சு. அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தோம். அப்போ இந்த மாதிரி வாட்டர் டான்ஸ் மாதிரி கொஞ்சம் போட்டிருந்தாங்க. அங்கேயும் பசங்க நின்று ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த இடத்த முடிச்சுட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு கிளம்பியாச்சு. கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்த மாதிரியே அரபிக்லாம் எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் நாங்கள் நின்று பார்த்துட்டு வீடியோவும் எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான். அரபிக் டான்ஸையும் பார்த்துட்டே இருந்தால் நேரம் போயிருமேன்னு சொல்லிட்டு அதை விட்டு கிளம்பியாச்சு. கிளம்புனா பார்க்குன்னு வந்தாலே பிள்ளைங்க விளையாட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் இல்லைங்களா? ஸோ பிள்ளைங்க ஏதாவது ஊஞ்சல் அது மாதிரி விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அது மாதிரி அவங்கள ஊஞ்சலில் வச்சு கொஞ்சம் நேரம் ஆட்டியாச்சு. பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை அது அப்படியே லைட்லேயே அப்படியே இது பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு. அந்த பட்டர்ஃப்ளையில் வச்சு கொஞ்சம் நேரம் பிள்ளைங்கள சேர்த்து ஆட்டி விட்டுட்டு அவங்களையும் கொஞ்சம் ஹாப்பி படுத்திட்டு அதோட அதை விட்டு கிளம்பியாச்சு. குழந்தைங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான பார்க்குன்னு கூட சொல்லலாம். நல்ல ஊஞ்சல் அது மாதிரி விளையாடுறதுக்கு சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு அது மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டும் இருக்குது. குழந்தைங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் அது மாதிரி ட்ராயிங் பண்ணுறதுல அந்த மாதிரி எழுதுறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா இங்கே முன்கூட்டியே நம்ம வந்துட்டு நேம் கொடுத்துடணும். கொடுத்தது அவங்க வந்துட்டு இதில் நம்மளை ஜாயின் பண்ணி விடுவாங்க. வின் பண்ணவங்களுக்கு ப்ரைஸும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு வந்துட்டு அதுக்கெலாம் டைம் இல்லை. நாங்கள் சும்மா பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ கொஞ்சம் தூரம் எவ்வளோ தூரம் தான் நடக்கிறது, அப்படியே கடையெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பசி வேறு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே வந்துட்டு நம்ம ஏதாவது சாப்பிட்ணும்ல, அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா இங்கே அரபிக் ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த ஸ்வீட்டோட நேம் வந்துட்டு லுக்மத்துன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு இதுக்கு முன்னாடி நான் துபாய் வந்திருக்கும் போது இதை நான் சாப்பிட்ருக்கேன். அது வந்துட்டு எனக்கு கியாமத்துன்னு சொல்லி தான் வாங்கி கொடுத்தாங்க. இப்போ வந்துட்டு இதுக்கு பேர் வந்து லுக்மத்துன்னு அப்படின்னு என்னமோ சொல்கிறாங்க. இதுக்கு சரியான நேம் எனக்கு தெரியல. உங்கள் யாருக்காவது தெரிஞ்சதுன்னா இதோட நேம் எனக்கு வந்துட்டு மென்ஷன் பண்ணுங்கள். அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, நல்லாவும் இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்புனோம்னா இந்த மரத்தை சுற்றி க்ரீன் லைட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அது பார்க்கவுமே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த அப்படியே பச்சை பசேர்னு அந்த மரம் அப்படியே செழிப்பாக தெரிகிற மாதிரி இருந்தது. ஸோ அது கூட நிறைய பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஸோ கொஞ்சம் தூரம் போனோம்னா இப்படி லைட்லேயே எப்படி சூப்பராக அந்த ஏரியாவே செம்மையாக இருந்தது. அதை பார்க்கவுமே பேக்ரவுண்டு செம்மையாக இருந்தது. அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் கிளம்பியாச்சு.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடம் இருந்தது. இந்த இடத்துல என்னடா இந்த பொண்ணை வச்சு என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு பார்த்தோம். இந்த அரபியர்கள்லாம் வந்துட்டு ஒரு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி ஒன்று போடுவாங்களா, அது மாதிரி இந்த பிள்ளைய போட்டு மேக்கப் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் போயிட்டு நாங்கள்லாம் வீடியோ எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான். ஒரு வழியாக எல்லாத்தையும் நான் உங்களுக்கு நானும் பார்த்துட்டு உங்களையும் சுற்றி காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். கடைசியாக பிள்ளைங்களோட கொஞ்சம் நேரம் பார்க்கில் விளாண்டுட்டு நாங்களும் ரூமுக்கு கிளம்பியாச்சு. ஸோ டைம் பார்த்திங்கன்னா 9, 9:30 தான் இருக்கும். அதுக்குள்ளே குளிர் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ நாங்கள் எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் தான் திடீர்னு கிளம்பி வந்தோம். பார்த்திங்கன்னா குளிர் பயங்கரமாக இருந்ததுனால சீக்கிரமே கிளம்பியாச்சு. ஸோ அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் பார்க்கில் பிள்ளைங்களோட விளாண்டுட்டு நாங்களும் ரூமுக்கு கிளம்பியாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய விளாக் குட்டி விளாக் வீடியோ முடிஞ்சாச்சு. Next video wait for you. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.